விபரீத ராஜ யோகம், இருக்கின்ற பதவிகளிலே திடீர் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய விஷயமாக இந்த விபரீத ராஜயோகம் இருக்கும். எடுத்த காரியங்கள் யாவிலும் வெற்றி, முயற்சிகளில் வெற்றி போன்றவற்றையெல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். அப்படின்னா வெளிநாட்டு யோகங்கள், திருமண யோகங்கள் போன்றவற்றை குரு பகவான் தருகிறார். எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது. குரு பகவானுடைய அனுகிரகம் தங்கமாக சேருகிறது. பணத்தை அள்ளி தருகிறார். தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறதால் ஏற்படக்கூடிய சத்துருக்கள், அவதூறுகள், வதந்திகள் இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் சரி பண்றார்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி வரப்போகிறது. உலகத்திலே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி அட்டென்ஷன் எப்பொழுதுமே உண்டு. காரணம் என்னவென்றால், குருவடி சரணம் திருவடி சரணம்பாங்க. என்றுமே குரு பகவானுடைய அருள் பெற்ற யாருமே வீணா போனதா சரித்திரம் கூட கிடையாது. காரணம், குரு பகவான் அப்படிங்கிறவர் யாருன்னா சகலவிதமான காரியங்களையும் உருவாக்கி தருபவர். சனி நினைத்தால் எதை கேட்டாலும் தருவார். குரு ராகு கேது நினைத்தால் வாழ்வில் ஏற்றங்களை தருவார். ஆனால் ஒரு குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அதான் குருவோட ஸ்பெஷல். இந்த குரு பகவானுடைய பொன்னான அருள் எங்கே கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய அருள் இந்த வருடம் ரிஷபத்திலிருந்து மிதுனராசிக்கு செல்லுகிறார் குரு பகவான். மிதுனராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு விஷயம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, 12 குடையவன் மூன்றாம் வீட்டில் மறைகிறான். 12 குடையவன் மூன்றாம் வீட்டில் மறைகிறான் எனும் பொழுது விபரீத ராஜயோகமாக அது கருதப்படுகிறது. விபரீத ராஜயோகம். அப்போ இந்த விபரீத ராஜயோகம் என்பது என்னவென்றால், இருக்கின்ற பதவிகளிலே திடீர் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய விஷயமாக இந்த விபரீத ராஜயோகம் இருக்கும். நான் நார்மலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார், திடீர்னு வந்த ஒரு ஹைக்கு என்னை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. திடீர்னு வந்த ஒரு ஹைக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய ஹைக் வரும்னு, என் வாழ்க்கையே தலைகீழாக மாற்றி போட்டுருச்சு என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தரும் பொன்னான பலனால் ஏற்படும். 12 குடையவன் மூன்றில் மறைகிறான். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது அனுக்கிரகம், மூன்றாம் இடம் என்பது சப்போர்ட், எல்லாம் அந்த மூன்றாம் இடம் தான். அந்த மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது எடுத்த காரியங்கள் யாவிலும் வெற்றி, முயற்சிகளில் வெற்றி போன்றவற்றையெல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். மூன்றில் இருக்கும் குரு பகவான் அடுத்ததாக எதை தருகிறார்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா வெளிநாட்டு யோகங்கள், திருமண யோகங்கள் போன்றவற்றை குரு பகவான் தருகிறார். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த குரு பகவான் தான். ஏழுங்கிறது ஃபாரின் போகிற யோகங்கள், வெளிநாட்டு அமைப்புகள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன அப்படின்னா பாக்யஸ்தானம். இந்த பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுகிறார். அதிர்ஷ்டத்திலே குரு பகவான் தருகின்ற அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு காரியத்தை துவங்கி அந்த காரியத்தை கடகடன்னு மேலே கொண்டு போகிறதெல்லாம் இந்த குரு பகவான் தான். எதிர்பாராத இடத்துலேருந்து ஃபோன் கால், எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர் வாய்ப்பு, இதெல்லாத்தையும் உண்டு பண்ணுறவரும் இந்த குரு பகவான் தான். அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். வாழ்க்கையிலே இந்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபங்கள் அதிகமாகிறது. எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் வந்து வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது, உபஜயஸ்தானம்னு பேர். அதை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா வெற்றி மேல் வெற்றி என்பது உண்டாகிறது. குரு பகவானின் பொன்னான பார்வை இந்த 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஐ பார்க்கின்ற குரு பகவான் அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றிலே இருந்து புதனுடைய வீட்டிலிருந்து டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட வெற்றிகளை எல்லாம் உருவாக்குகிறார். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு பிரமாதமான ஒரு யோகமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வருகிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பது பணம், தன வரவு எல்லாம் இந்த ரெண்டாம் இடம் தான். இந்த ரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகிறதுனா தங்கம் தங்கமாக சேருகிறது. குரு பகவானுடைய அனுகிரகம் தங்கமாக சேருகிறது. வாழ்க்கையிலே இந்த பொன்னார் மேனியன் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவானுடைய அருட்கடாட்சத்தால் பணமாக சேருகிறது. அந்த பணம் ஒரு தங்கமாக சேரும் பொழுது ஏற்படக்கூடிய விஷயங்கள், இன்றைய மதிப்பிலே தங்கம் வாங்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டாம் இடத்து குரு பகவான்கிறது தங்கமாக தருகிறது. அந்த ரெண்டுங்கிறது தான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடமாகப்பட்ட புதனுடைய வீடு அது. அந்த தனஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது பணத்தை அள்ளி தருகிறார்.
படிப்பு, உயர்கல்வி, பதவி, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு பகவான் உண்டாக்கி தருகிறார். அந்த ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, வாக்கு வன்மை, இது எல்லாத்திலையும் நல்ல ஒரு ஸ்தானத்தை தருகிறார். அவை முன்னிலையை தருகிறார். எதா இருந்தாலும் வீட்டில் நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது இந்த குரு பகவான் தருகின்ற அனுகிரகம். ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடுறதால ஏற்படக்கூடிய சத்துருக்கள், அவதூறுகள், வதந்திகள், இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் சரி பண்றார். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து, எட்டாம் இடம் என்பது அனுகிரகம், எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய பாவம், எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பார்த்துறார். குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் ஆயுசு அதிகமாகிறது, மாங்கல்ய பலம் கூடுகிறது. குரு பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு அதி அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நடக்கவிருக்கிறது. எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அசையா சொத்துக்கள் என்பதெல்லாம் சேருகிறது. அடுத்ததாக குரு ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் அபிவிருத்தி அடைதல், முதலிடத்தை பிடித்தல் போன்றவையெல்லாம் நடக்கிறது. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கும் பொன்னான பலன்களாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உருவாகி இருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை பதிந்து கொள்ளலாம். நேரடியாக டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.